Tiruvallur நாடாளுமன்ற தொகுதி தேர்தலை ஒட்டி thiruvalloor கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் gummidipoondi M L A T J Govindarajan அறிவுறுத்தலின் பேரில் தேர்தல் பணியை திமுகவினர் முடுக்கிவிட்டுள்ளனர். thiruvalloor நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளரான சசிகாந்த் செந்திலை ஆதரித்து திமுகவினர் நடத்தி வரும் பிரச்சாரம் தீவிரம் அடைந்துள்ளது. gummidipoondi அடுத்த மாநல்லூரில் நடைபெற்ற தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற திமுக தேர்தல் பொறுப்பாளர் அரசகுமார் திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பணிகள் ஆற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மாவட்ட நிர்வாகி எம் எல் ரவி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் gummidipoondi மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் மணிபாலன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், திமுக ஒன்றிய நிர்வாகிகள் திருஞானம், உதயகாந்தம்மாள், சந்திரமோகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து திமுக பிஎல் டூ மற்றும் பிஎல்சி பொறுப்பாளர்களுக்கு தேர்தல் பொறுப்பாளர் அரசகுமார் தேர்தல் பணிகள் ஆற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், திமுகவின் பிஎல் டூ நிர்வாகிகள், அவர்களுக்கு கீழுள்ள பிஎல்சி நிர்வாகிகள் அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடிகளில் நூறு வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பதில் மும்முரமாய் ஈடுபட வலியுறுத்தினார். அவ்வாறே ஆரம்பாக்கத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர் அரசகுமார் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் மணிபாலன், பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், திமுக மாவட்ட நிர்வாகி எம் எல் ரவி மற்றும் மணி ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்வில் திமுக ஒன்றிய நிர்வாகி மஸ்தான் மற்றும் பிஎல் டூ பிஎல்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். gummidipoondi பேரூராட்சி திமுக பணிமனையில் தேர்தல் பொறுப்பாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கிரிராஜன் பங்கேற்று தேர்தல் பணி ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட நிர்வாகி பகலவன் மற்றும் நகர செயலாளர் அறிவழகன், gummidipoondi பேரூராட்சி கவுன்சிலர்கள் கருணாகரன், அப்துல் கரீம், நஸ்ரத் இஸ்மாயில், குப்பன், காளிதாஸ், நகர நிர்வாகிகள் ரமேஷ், ராஜா பங்கேற்றனர். மேலும் நிகழ்வில் gummidipoondi கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஒன்றிய செயலாளர் பரிமளம் மற்றும் ஒன்றிய நிர்வாகி ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர்.
ஆகையினால வந்து இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற வேட்பாளர் நல்ல வேட்பாளர், ஒரு தகுதியானவர். ரெண்டாவது இந்திய கூட்டணி நாளைக்கு ஆட்சி அமைச்சா கண்டிப்பா இவர் வந்து முக்கியமான இடத்துக்கு போகக்கூடிய நபர். ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வடக்கிருந்து வர்ற செய்தியெல்லாம் வந்து இப்ப இந்திய கூட்டணி சாதகமான சூழல் வந்துகிட்டு இருக்கு. ஆகையினால நீங்க எல்லாரும் சந்தோஷமா வேலை பாருங்க. அது ஏற்கனவே அன்னைக்கு முந்தா நாள் கூட்டம் நடக்கும்போது அவர் கிரிராஜன் சொன்னாரு, நானும் சொன்னேன், நானும் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. கண்டிப்பா பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கட்சிக்காரர்களுக்கு என்ன செய்யலாம் என்பதை.